லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வசந்தகுமார் வழங்க கேட்கலாம். வசந்தகுமார், என்னென்ன விதமான கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகிறது, விதமான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பெரம்பலூர் அருகே உள்ள கவுல்பாளையம் ஊராட்சியில் கடந்த பத்து வருடங்களாகவே அங்க மக்கள் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பல்வேறு ஆட்சியாளர்கள் மாறினாலும் ஆட்சி மாறினாலும் ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் மட்டும் மாறவில்லை என்பதே பொதுமக்களின் குற்றச்சாட்டாக இருக்குது. கோரிக்கையில் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள், முக்கியமான அடிப்படை வசதிகள், பெண்களுக்கான கழிவறை வசதிகள் சுத்தமாக இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாதாள சாக்கடை திட்டம், கழிவுநீர் செல்வதற்கு வழி திட்டம், சாலை வசதிகள் போன்ற முக்கியமான கோரிக்கையும், குடிநீருக்கு பைப்புகள் போடப்பட்டும் தாழ்வான பகுதிகள் போடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதில் தண்ணீர் குடிக்கிறதற்கும் வசதிகள் ஏற்பட எந்த வசதியும் செய்யவில்லை. பஞ்சாயத்து நிர்வாகம் மூலமும் முன்னாள் இருந்த ஊராட்சி மன்ற தலைவரிடமும் புகார் தெரிவிக்கும் போதும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமலும் அலட்சியம் காட்டி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மா மாதங்களாகவே மழை அதிகமாக வருகிறதுனால் சாலைகளில் அதிகமாக இவங்க குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. ஏன் அந்த குண்டும் குழியுமாக காணப்படும் கேட்கும் பொழுது, இந்த கவுல்பாளையம் சுற்றியில் கல்குவாரிகள் அதிகமாக இருக்குது, வாகனங்கள் வந்து ஊருக்குள்ளதான் வந்து செல்கின்றது, இந்த வாகனங்கள் வரக்கூடாது என்பது நாங்கள் வந்து பல்வேறு போராட்டம் பண்ணியும் திருப்பியும் வாகனங்கள் அடிக்கடி வரனாலே பள்ளங்கள் வருகிறது. இது வந்து மாவட்ட நிர்வாகமும் பஞ்சாயத்து நிர்வாகமும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத அலட்சியத்தினாலவே இது போன்ற சாலைகளும் எங்களுக்கான அடிப்படை வசதிகளையும் தீர்வே இல்லாமல் இருக்கிறது என்பது பொதுமக்களின் குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி வசந்தகுமார்.
எங்களுக்கு இந்த லைனில் டிச்சி வசதியே கிடையாதுண்ணா. சாக்கடை ஃபுல்லாக சாக்கடையாக தான் இருக்குது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரையும் இதில் வந்தாலும் சாக்கடையில் மட்டும் தானே நாங்கள் வரணும். இந்த இந்த லைனில் நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் அந்த பக்கம் கோவில் இருக்குது, அந்த பக்கம் போக முடியாது. நாங்கள் இந்த லைனில் தானே வரணும். வயசானவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்களாம் கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு வராங்கண்ணே. அதுக்கு கலெக்டர் அம்மா பார்த்து ஏதோ நடவடிக்கை எடுக்கணும். இந்த பக்கம் நூறு நூற்றம்பது குடும்பத்துக்கு மேலே இருக்குண்ணே. உள்ளே இருக்கவங்க எல்லாருமே இந்த பாதையை தான் கடந்து வரணுண்ணே. அதுக்கு கலெக்டர் அம்மா பார்த்து உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
தண்ணி வந்து எங்கேயுமே சரி எல்லா இடத்துலையுமே தேங்கி தான் நிற்கிது. எங் மழையிலேருந்து தண்ணி நிறையா வருது, எல்லா இடத்துலையும் தேங்கி தான் நிற்கிது. செம்ம புழு இருக்குது, எல்லாமே கிருமி பிடிச்சி தான் இருக்குது. ஒரு இடத்துல கூட தண்ணி போக வழி இல்லை. எங்கள் பிள்ளைங்க எல்லாம் அந்த டிச்சிலேயே தான் நடக்கிறோம், தண்ணி இதில் தான் எடுக்கிறோம், இதுலேயே தான் நாங்கள் எல்லாம் போகிறோம் வரோம். சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த தண்ணியில் கூட உழுவுறாங்க.
எல்லாம் நடந்து போகிறாங்க வராங்க. இந்த டிச்சு கட்டி கொடுங்க, எதை நடவடிக்கை எடுங்க, நல்லதாக எங்களுக்கு டிச்சு கட்டி கொடுத்து ரோடு போட்டு கொடுக்கணும். அங்கே பாருங்கள், எல்லா தண்ணியும் எல்லா தெரு தண்ணியும் இங்கே தான் வந்து நிற்கும். எங்களுக்கு வந்து எல்லாமே சரி பண்ணி கொடுத்து ரோடு போட்டு டிச்சு போட்டு கொடுக்கணும்.
இங்கே தண்ணி வசதி சரியாக இல்லை, ரோடு வசதி இல்லை, டிச்சு எதுவுமே இல்லை, பாத்ரூம் முக்கியமாக இல்லைங்க. பெண்கள்லாம் ரொம்ப பாத்ரூம் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். வெளியில் காட்டு சைடு தான் ரொம்ப போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பெண் குழந்தைங்க இருக்காங்க. இதனால் போகிறவங்க வரவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. எங்களுக்கே சொல்கிறதுக்கே ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஊரில் நிறைய பெண்களுக்கு நல்லது பண்ணுறாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஆனால் இந்த ஊரில் எதுவுமே கிடைக்கலங்க இன்னும்.
இரு ரெண்டாயிரத்தில் இந்த பட்டாவை கொடுத்து இங்கே குடியேறணும். குடியேறி ஒரு இருபத்தி நாலில் டி கார்டு ஆன்லைன் பட்டா இ பட்டா கொடுத்தாங்க. அந்த பட்டா வாங்கி நாங்கள் எவ்வளோ போராடி தான் அந்த பட்டாவை வாங்கினோம். வாங்கி மறுபடியும் அந்த பட்டாவை எடுத்துகிட்டு போய் எங்கே கேட்டுட்டா அது வந்து சீட்டு இது செல்லாது, உங்களுக்கு ஒரிஜினலாக இன்னும் வரல, இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ஒரிஜினல் கிடைக்கும் கிடைக்குங்கிறாங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே இல்லாத மக்கள் தான். அதை வச்சு ஏதோ ஒரு அவங்க ஒரு பிள்ளைங்க படிப்பு செலவுக்கோ எந்த ஒரு இதுக்கோ போய் பார்த்தாலும் அவங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அது மறுபடியும் ஒரிஜினலாக செஞ்சு அவங்களுக்கு தரமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன பிள்ளைங்க இருக்கு, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கு. அங்கே ப ஸ்கூல் பக்கத்துலேயே தான் பாத்ரூம் போகிறாங்க வராங்க. அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஆட்சியில் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதாவது இந்த ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தர முடியலன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குன்னு தெரியல.
தண்ணி வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் பிடிச்சி குடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு பைப்பு வசதி பண்ண மாட்றாங்க, டிச்சியும் அள்ள மாட்றாங்க. அந்த குட்டையும் ரெண்டு மூணு பேர் விழுந்து செத்துட்டாங்க. அந்த குட்டைக்கே விடுகாலம் பிறக்க மாட்டுது. என்றைக்கு தானே ஆளுங்க விழுந்து செத்தாதான் விடுகாலம் பிறக்குமா என்னன்னு தெரில. விடுகாலம் எப்போ பிறக்குன்னு தெரில. எங்களுக்கு தண்ணி வசதி எந்த வசதியும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஓட்டு மட்டும் வருஷம் வருஷம் வந்து அஞ்சு வருஷம் வந்து ஓட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு எந்த வசதி இல்லாத நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். மழை பெஞ்சா வீடெல்லாம் ஒழுகுது. எந்த வசதி இல்லாத நாங்கள் இப்படியே கஷ்டப்பட்டு நாங்கள் காலம் முச்சல் கஷ்டப்பட்டு இப்படியே கிடக்கணுங்களா? எல்லா வசதியும் எங்களுக்கு செஞ்சு தரோம். எல்லாம் தான் வாங்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கு செய்கிறாங்க, ஓட்டு போடுறோம். எங்களுக்கு எதுவும் செய்ய மாட்றாங்க.
இப்போ வந்து இங்க வந்து தண்ணி வசதி எதுவுமே கிடையாது. வருது, ஆனா அவங்க நினைச்ச டைமுக்கு தான் விடுறாங்க, கரெக்டான டைமுக்கு விட மாட்டேங்கிறாங்க. ஊருக்குள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா கவுல்பாளையம் உள்ளுக்கு வந்தீங்கன்னா ரோடு போடுறாங்க, எல்லாமே பண்றாங்க. இங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு மண்ணு கூட கொட்ட மாட்டேங்கிறாங்க. தண்ணி அப்படியே நின்னுகிட்டு இருக்கு. மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் பைப்பு தண்ணி எல்லாமே இங்கேயே தான் நிக்குது, தண்ணி போக மாட்டேங்குது. துப்புரவு பணியாளர்கள் வர மாட்டேங்கிறாங்க. வந்தாலுமே குப்பை எடுத்து வண்டியில கொட்டிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க வீட்டுல இருந்து வெளியே எடுத்துட்டு வந்து வைக்கிறோம், ஆனா அவங்க எடுத்து கொட்டிக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய வண்டி போறவங்க லாரி எல்லாம் ஓட்டுறாங்க, இந்த சைடு ஒரு ஒரு டைம் வருது, கம்பர்ஸ் வண்டியும் போகுது. ஆனா யாரும் மண்ணு கொண்டு வந்து கொட்ட மாட்டேங்கிறாங்க. மண்ணு கொட்டணும்னு நாங்க சொல்றோம், நிறைய வாட்டி மறிச்சிருக்கிறோம், அப்பயும் அவங்க மண்ணு கொட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு டைம் கொட்டினாங்க, கொட்ட அடுத்த டைம் கொட்ட மாட்டேங்கிறாங்க.
மலேரியா ஜுரம், டெங்கு ஜுரம் வருதுன்னு சொல்றாங்க. ரொம்ப பாதுகாப்பே கிடையாது. எந்த டாக்டரும் வரல, எந்த நர்ஸும் வரல இங்க, எந்த பொது இது. அதே மாதிரி தலைவருக்கு வந்து நாங்க வந்து ரோடை வந்து சரி பண்ணி கொடுக்கறது அதுவும் கிடையாது. சரி பண்ணி கொடுக்கும்போது நாங்க என்ன பண்றோம், பஞ்சாயத்துல பணமே இல்ல, நாங்க எதை சரி பண்ண முடியும்னு சொல்லி கேக்குறாங்க எங்களை. நாங்க எந்த பதில் சொல்றோம், இங்க இருக்கிற மக்களும் அதை சரி பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, சரி பண்ண முடியல, டிச்சும் அல்லவும் மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் சாக்கடை நாத்தம் பாருங்க, வந்து பாருங்க எவ்வளவு நாத்தம் நாறுதுன்னு பாருங்க. அந்த இடத்துல நிக்க முடியல, கால் வைக்க முடியல. இப்ப என் வீட்டுல எல்லாம் இந்த ரோட்டு வண்டி போச்சுன்னா அந்த தண்ணி சாக்கடை தண்ணி பூரா வீட்டுக்குள்ளதான் போகுது. நானே போயிட்டு ஒரு கம்பி கொடுத்து குத்தி அந்த தண்ணியை வந்து சாக்கடைக்குள்ள எடுத்து விடுறேன்.
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு.